ஹலோ காய்ஸ், நான் தான் உங்கள் ஆர்ஜி. இன்றைக்கி நாம பொன்னி சீரியலோட அப்கமிங் எபிசோட பார்க்க போகிறோம் கைஸ். இங்கே வந்து சந்திரசேகர் வீடு ஃபுல்லாக பொன்னியை தேடிட்டு எங்கேயுமே கிடைக்காதனால ரொம்ப பதறி போயிருக்காரு. அதுக்கப்புறம் அங்கே வந்த உஷாவை கூப்பிட்டு, ஏம்மா பொன்னி எங்கே போயிருக்கான்னு உங்களுக்கு தெரியுமாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை மாமா எனக்கு தெரியாது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. உடனே சரிம்மா போய் எனக்காக போய் மாடியில் மட்டும் போய் பார்க்குறீங்களா, பொன்னி மேலே இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே உஷாவும் மேலே போய் பார்க்குறாங்க. மேலே பார்த்தா பொன்னி வந்து அங்கே தான் வந்து இருந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு உஷா வந்து இவங்களெல்லாம் கூப்பிட்றதுக்கு நான் ஒரு ஆளா, இன்றைக்கி ஃபுல்லாக நைட்டு ஃபுல்லாக இங்கேயே இருக்கட்டும் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு மாடி கதவை பொன்னி உள்ளே வச்சு பூட்டிட்டு உஷா நேராக கீழே வந்து சந்திரசேகர்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி மேலே யாருமே இல்லை மாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் சந்திரசேகரும் சக்தியும் சேர்ந்துட்டு சரி பொண்ணு இங்கே வெளியில் தான் போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன், நம்ம போய் வெளியில் தேடி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வெளியில் கிளம்புறாங்க. சும்மா நைட்டு ஃபுல்லாக கிட்டத்தட்ட எல்லா இடங்களும் சுற்றி பார்த்துட்டு பொண்ணு எங்கேயுமே கிடைக்கல அப்படின்னு ஒன்று ரொம்ப வருத்தத்தோட மறுபடியும் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்தோன்னா ஜெயா என்ன ஆச்சு, ஏன் எல்லாம் வெளியில் போயிட்டு வரீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நீ கேட்காத ஜெயா, இல்லை எல்லாம் நீ பண்ண வேலை தான், நீ அன்றைக்கி பொன்னியை பார்த்து திட்டினதுனால தான் இன்னைக்கு கோச்சிக்கிட்டு போயிட்டாங்க, பொண்ணு எங்கே இருக்காங்கன்னே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் ரொம்ப கோபமாக பேசுகிறாரு. இந்த பக்கம் சிவானி பாப்பா வந்து சக்தியை கூப்பிட்டு பொன்னியத்தை எங்கே அப்படின்னு சொல்லி சக்திகிட்ட கேட்குறாங்க. உடனே சக்தி சொல்கிறாரு, இல்லை எங்கே போனாங்கன்னே தெரியலமா, நாங்களும் தேடிக்கிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சிவானி பாப்பா சொல்கிறாங்க, எனக்கு வந்து நைட்டு தூங்கும்போது வந்து மருதாணி வச்சு விட்றேன்னு சொன்னாங்க, சொல்லிட்டு நிறைய கதையெல்லாம் சொல்கிறேன்னு சொல்கிறாங்க, சொல்லிட்டு மாடிக்கு தானே போனாங்க அப்படின்னு சொல்லி சக்திகிட்ட சொல்கிறாங்க. இது கேட்ட உடனே சக்தி வேக வேகமாக மாடிக்கு போகிறாரு. பார்த்தா மாடியோட டோர் வந்து லாக்கில் இருக்குது. டோரை ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரியுது பொன்னி வந்து மழையில் நினைஞ்சிக்கிட்டு நின்றுட்டு இருக்காங்க. ரொம்ப நேரமாக மழை பெஞ்சதுனால வெளியில் கூப்பிட்டுமே யாருமே காது கேட்காததுனால ரொம்ப கஷ்டப்பட்டு மழையில் நின்றுட்டு இருக்காங்க. இதை பார்த்த உடனே சக்திக்கு பயங்கரமான கோபம் வருது. எதுக்காக இப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நேராக கீழே வராங்க. பொன்னியை கூப்பிட்டுட்டு கீழே வந்து உஷாவை பார்த்து, நில்லுங்க உஷா, நீங்கள் என்ன ஏன் இப்படி பண்ணிட்டு இருக்கீங்க, இந்த மாதிரி பொன்னி எதுக்காக நீங்கள் இப்படி பழி வாங்கியிருக்கீங்க, மேலே போய் நீங்கள் தானே போய் பார்க்க போனீங்க, உள்ள பொண்ணு இருந்துமே நீங்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பொன்னியை மேலே வச்சு லாக் பண்ணி இவ்வளோ நேரம் அவங்கள மழையில் நனைய விட்டுருக்கீங்களே, உங்களுக்குலாம் இதெல்லாம் நியாயமாக தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு சக்தி ரொம்ப கோபப்பட்டு பேசுகிறாரு. அதுக்கப்புறம் சந்திரசேகர், ஏன் உஷா நீ போய் பார்க்க தானே செஞ்சா, ஏன் மேலே பொண்ணு இல்லையா, நீ உள்ளே வச்சு பூட்டிட்டு வந்திருக்க அப்படின்னு சொல்லி அவங்களும் திட்டுறாங்க. உஷா என்ன பேசுறதுனே தெரியாமல் அப்படியே விழிப்புதிங்க நிற்கிறாங்க. இல்லை நான் பார்க்கல, நான் தேடி பார்த்தேன், பொண்ணு எங்கே இல்லைன்ட்டு தான் நான் க்ளோஸ் பண்ணிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்க பார்க்குறாங்க. ஆனால் சக்தி ரொம்ப டென்ஷன் ஆகிட்டு, இப்படிலாம் எல்லாரும் ஏமாத்தாதீங்க, எங்கள் அம்மா தான் எதையுமே புரிஞ்சுக்காமல் பேசுகிறாங்க அப்படின்னா நீங்களும் சேர்ந்து இந்த மாதிரி பொன்னியை பழி வாங்குறீங்களா, இதுதான் உங்கள் எல்லாருக்கும் லாஸ்ட் வார்னிங்காக இருக்கும். பொன்னி இந்த வீட்டோட மருமக, அவளுக்கும் மரியாதை கொடுக்கணும், அவளையும் இனிமேல் எல்லாருமே மதிக்கணும். இதே மாதிரி இன்னொரு டைம் நான் கேள்விப்பட்டேன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீட்டை ஒரு வழியாக்காமல் நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக உஷாவை பார்த்து திரும்புகிறாங்க. திரும்பிட்டு இந்த மாதிரி உஷா நீங்கள் பொண்ணுக்கிட்ட மன்னிப்பு கேளுங்க முதல்ல, இல்லைன்னா நான் உங்களை விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே உஷாவும் என்னை மன்னிச்சிருங்க பொன்னி, நான் தெரியாமல் நான் க்ளோஸ் பண்ணிட்டேன், நீங்கள் உள்ளே இருந்ததை நான் கவனிக்கலை அப்படின்னு சொல்லி உஷாவும் சமாளிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சக்தி வந்து பொன்னியை கூப்பிட்டு ரூமுக்கு போகிறாரு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உஷா பயங்கர கோபத்தில் இருக்காங்க. என்னடா இது நான் விளையாட்டாக பண்ணணும்னு நினச்சேன், கடைசியில் என்னையே மன்னிப்பு கேட்க வச்சிட்டாங்களே, இந்த பொண்ணியை நான் விட மாட்டேன், என்னைக்கு இருந்தாலும் நான் பழி வாங்காமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உஷா அங்கேருந்து உள்ளே போகிறாங்க. அதுக்கப்புறம் சந்திரசேகரும் வருத்தத்தோட என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவலையோட அவர் ரூமுக்கு கிளம்புறாரு.